வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அமல்படுத்த நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என SDPI கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் தமிழறிஞர் உமர் புலவர் நினைவு மண்டபத்தில் SDPI கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது மத்திய அரசு உடனடியாக வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என தெரிவித்தார். வேங்கை வயல் விவகாரத்தில் 2 வருடங்களாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் தற்போது பாதிக்கப்பட்ட சமூகத்தினரே குற்றவாளிகளாக நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
நிலையிலும் வக்ஃபு சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு நாட்டு மக்கள் அனுமதித்து விடக்கூடாது. SDPI கட்சி ஒருபொழுதும் அதனை அனுமதிக்காது. கூட்டுக்குழுவினுடைய பாராளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய கருத்துக்களை எல்லாம் நிராகரித்து ஆளுங்கட்சி உறுப்பினருடைய கருத்துக்களை கேட்டு இந்த சட்டம் முன்மொழியப்பட்டிருக்கிற இந்த நிலையில் அந்த எதிர்கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடத்தப்பட்ட சட்டத்திற்கு புறம்பான கூட்டுக்குழுவினுடைய நடவடிக்கைகளை நீதிமன்றத்திற்கு முன்பாக இந்த வழக்கை எடுத்து சென்று பகிரங்கப்படுத்தி நீதிமன்றத்தின் மூலமாக இந்த அப்பட்டமான சட்டவிரோத ஜனநாயக படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிட வேண்டும். ஒரு பொழுதும் இந்த சட்டம் அமல்படுத்த அனுமதித்திடக்கூடாது என்று நாட்டு மக்களை இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றிய அரசு உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற்றிட வேண்டும்.